கடந்த இரண்டாயிரத்தி இருபது இருபத்தி இரண்டாம் ஆண்டுகளிலே நடந்த, இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் நடந்த மக்கள் எழுச்சி இந்த நாட்டிலே இனவாதத்தை தங்களுடைய வாக்குகளை சேகரிப்பதற்கான உபாயமாக பாவிப்பதை முழுமையாக இந்த நாடு நிராகரித்து விட்டது என்பதை நிரூபித்திருக்கிறது. இந்த தேர்தல் மிகப்பெரிய ஒரு பொருளாதார நெருக்கடி இந்த நாடு சந்திக்கின்ற சந்தர்ப்பத்தில் வந்திருக்கிறது. என்னால் மட்டும்தான் பொருளாதாரத்தை மீட்க முடியும் என்று சொல்லுகிறார் ரணில் விக்ரமசிங்க. அவருடைய அணியிலே அவரை தவிர வேறு யார் இருக்கிறார்கள்? ஒரு ஜனாதிபதி தேர்தல் வருகின்ற போது சிறுபான்மை மக்களுக்கு அவருடைய வாக்குகளின் பெருமானத்தை சரிவர அளவிட்டு தாங்கள் தெரிவு செய்கின்ற தேர்வின் மூலம் இந்த நாட்டுக்கான தலைமையை தெரிவு செய்வது மாத்திரமல்ல, தேசிய தலைவர்கள் உங்களை நாடி வருகிற மிக முக்கியமான ஒரு தேர்தல் ஜனாதிபதி தேர்தல். ஒரு பாராளுமன்ற தேர்தல் வந்தால் கட்சிக்கு வாக்களியுங்கள், உங்களுக்கு தேவையான உங்களுடைய சமூகத்தின் பிரதிநிதிகளை தெரிவு செய்து கொள்ளுங்கள் என்றுதான் சொல்வார்கள். ஆனால் தனக்கு வாக்கு கேட்கிற ஒரு நிலவரம் தேசிய தலைமைகளுக்கு ஏற்படுவது ஒரு ஜனாதிபதி தேர்தலில் தான். அந்த தேர்தலை மிக சாணக்கியமாக சிறுபான்மை சமூகங்கள் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். முஸ்லிம் காங்கிரஸ், அகில இலங்கை மக்கள் காங்கிரஸ் என்கிற இந்த கட்சிகள் இன்று ஒரு தெரிவை செய்து உங்களுக்கு முன்னாலே சஜித் பிரேமதாசவை ஆதரிக்க சொல்லுகிற இரண்டாவது தடவை இது. இதற்கு முன்பும் அவரை நாங்கள் ஆதரிக்க சொன்னோம். அந்த கட்டத்திலே உங்களுக்கு தெரியும், கோட்டாபய ராஜபக்ஷ இந்த உயிர்த்த ஞாயிறு தாக்குதலுக்கு பின்பு இந்த நாட்டின் பெரும்பான்மை மக்களை உணர்ச்சி வசப்படுத்தி நாட்டுடைய பாதுகாப்பு இன்று மிக அச்சுறுத்தலுக்குள்ளாகி இருக்கிறது, அதை உறுதிப்படுத்துவதாக இருந்தால் முஸ்லிம் தீவிரவாதம் இந்த நாட்டை அப்படியே ஆட்கொண்டு விட்டது என்கிற மிக பெரிய ஒரு அபாண்டத்தை உண்மையிலே அதை செய்தவர்கள் செய்வித்தவர்கள் அவர்கள்தான் என்ற விவகாரம் இன்று பரவலாக அதன் அந்த சதியின் பின்னணியில் என்ன நடந்தது என்ற பல விஷயங்களை இதே ஜனாதிபதி அபேட்சகர் சஜித் பிரேமதாச பாராளுமன்றத்திலே பல தடவைகள், நாங்கள் ஆறு தடவைகள் விவாதங்களை நடத்தி இருக்கிறோம். ஒவ்வொரு தடவையும் நீண்ட உரைகளை சஜித் பிரேமதாச ஆற்றியது மட்டுமல்ல, இந்த உயிர்த்த ஞாயிறு தாக்குதலுக்கு பின்னால் முஸ்லிம்கள் மத்தியில் இருந்த ஒரு சிறு கும்பலை தங்களுடைய கூலிப்படையாக ஜனாதிபதி தேர்தலை வெல்வதற்காக அன்றைய ஜனாதிபதி பயன்படுத்தினார் என்பதை பகிரங்கமாக பேசியவர் தான் இந்த மேடையில் இருக்கின்ற தலைவர். அவருடைய ஆட்சியில் அந்த சதியின் பின்னணி சம்பந்தமான சரியான ஒரு விசாரணை, அதில் தண்டிக்கப்பட வேண்டியவர்கள் யார், எந்த அரச இயந்திரத்தின் கூலிப்படைகள் அதிலே பங்கேற்றன என்பதை பற்றியெல்லாம் நாங்கள் வெளிச்சத்துக்கு கொண்டு வர இருக்கின்றோம். அந்த கூலிப்படைகளில் முக்கியமானவர்கள் அரசாங்கத்தின் பதவிகளை வைத்துக் கொண்டு ரணில் விக்ரமசிங்கோட மேடையிலே உட்கார்ந்திருக்கிறார்கள் என்ற விவகாரம் ஐக்கிய நாடுகள் மனித உரிமை ஆணையகத்துக்கு முன்னே சத்திய கடதாசி மூலம் அந்த இயக்கத்திலே இருந்த ஒருவரும் கூட பகிரங்கமாக சொல்லி இருக்கிறார். இப்படி அரங்கேற்றுகின்ற விவகாரங்கள் இன்று நேற்று நடக்கிற விஷயம் அல்ல. இதே கூலிப்படைகள் உங்களுக்கு ஞாபகம் இருக்கும், பொத்திலும் பொத்துவிலும் உயிர்களை பலிகொண்டது என்பது. அந்த நேரத்திலே எப்படி பதட்டத்தில் இந்த மண் இருந்தது, எப்படியான சூழலில் அந்த கட்டத்திலே அச்சத்தோடு முஸ்லிம்கள் வாழ்ந்து கொண்டிருந்தார்கள் என்பதை நாங்கள் பார்த்தோம். என்னுடைய விசேட அதிரடிப்படை பாதுகாப்பையும் அந்த கட்டத்திலே பறிக்கப்படுகிற ஒரு நிலவரம் ஏற்பட்டது. அதற்கெல்லாம் நாங்கள் அஞ்சவில்லை, உண்மையை சொன்னோம். இதன் பின்னாலே எவ்வாறு ஒரு வித்தியாசமான அரச பயங்கரவாதம் அரங்கேறுகிறது, அதை வைத்துக் கொண்டு எப்படி கூலிப்படைகள் செயல்படுகின்றன என்பதை பற்றியெல்லாம் அன்றும் நாங்கள் பேசினோம். நான் மிக முக்கியமாக சொல்ல வேண்டிய விஷயம், ஒரு ஜனாதிபதி தேர்தலில் தொடர்ந்தும் எங்களுடைய தெரிவு எதுவாக இருந்தாலும் மக்கள் தொண்ணூறு தொண்ணூத்தி ஐந்து சதவீதம் வடகிழக்கிலே வாழுகின்ற அனைத்து சிறுபான்மைகளும், அது இரண்டாயிரத்தி ஐந்தாம் ஆண்டு ரணசிங் ரணில் விக்ரமசிங்கவாக இருக்கட்டும், இரண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டில் ஜெனரல் சரத் பொன்சேகாவாக இருக்கட்டும், இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு மைத்ரிபால சிறிசேனவாக இருக்கட்டும், இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு பத்தொன்பதாம் ஆண்டு சஜித் பிரேமதாசவாக இருக்கட்டும், ஒவ்வொரு கட்டத்திலும் வடகிழக்கு மக்கள் தொண்ணூறு தொண்ணூத்தி ஐந்து சதவீதம் வாக்களித்தார்கள். வெற்றி தோல்வி ஒரு பக்கம், அது ஒரு பொருட்டல்ல. ஆனால் சிறுபான்மை இனம் தங்களுடைய தெரிவிலே மிக தெளிவாக இருந்தார்கள். ஆனால் இந்த தேர்தலில் ஒரு குழப்ப நிலை ஏற்படுத்துவதற்கு ஒரு சிலர் முயற்சிக்கிறார்கள். அப்படி ஒரே பக்கமாக இந்த தேர்தலிலும் சரியான தெரிவு நாங்கள் இருக்கின்ற தரப்பிலே தான் இருக்கிறது என்ற செய்தியை எப்படியாவது குலைக்க வேண்டும். மிக தெளிவாக இந்த விவகாரங்களை நாங்கள் மிக உன்னிப்பாக ஒவ்வொருடைய பேச்சையும் அவதானித்தால் கடந்த இரண்டாயிரத்தி இருபது இருபத்தி இரண்டாம் ஆண்டுகளிலே நடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் நடந்த மக்கள் எழுச்சி இந்த நாட்டிலே இனவாதத்தை தங்களுடைய வாக்குகளை சேகரிப்பதற்கான உபாயமாக பாவிப்பதை முழுமையாக இந்த நாடு நிராகரித்து விட்டது என்பதை நிரூபித்திருக்கிறது. இந்த பின்னணியிலே தான் இந்த தேர்தல் மிகப்பெரிய ஒரு பொருளாதார நெருக்கடி இந்த நாடு சந்திக்கின்ற சந்தர்ப்பத்தில் வந்திருக்கிறது.
என்னால் மட்டும்தான் பொருளாதாரத்தை மீட்க முடியும் என்று சொல்லுகிறார் ரணில் விக்ரமசிங்க. அவருடைய அணியிலே அவரை தவிர வேறு யார் இருக்கிறார்கள்? எங்களுடைய அணியை பாருங்கள். டாக்டர் ஹர்ஷ டி சில்வா, எரான் விக்ரமரட்ன, கபீர் ஹஷீம் போன்ற பொருளாதார நிபுணர்கள், அதுவும் ரணில் விக்ரமசிங்கவுடைய ஆட்சியிலே அவராக தெரிவு செய்த பொருளாதார நிபுணர்கள் சஜித் பிரேமதாச அணியிலே இருப்பதற்கான காரணம் என்ன? இதை நீங்கள் தெளிவாக பார்க்க வேண்டும். அவர்களுடைய நிபுணத்துவம், அவர்களுக்கு சர்வதேச சமூகத்தோடு இருக்கின்ற தொடர்பு, இங்கிருக்கிற எல்லா வெளிநாட்டு தூதுவர்கள், இந்த மூன்று பேரையும் தான் இந்த நாட்டிலே பொருளாதார விவகாரங்களில் கருத்து சொல்லுகின்ற, கருத்துக்களை கேட்கின்ற ஒரு நிலவரம் இருந்து கொண்டிருக்கிறது. ரணில் விக்ரமசிங்க தவிர்த்து வேறு யார்தான் ஒரு நிதியமைச்சர் பதவிக்கு தகுதியானவர் இருக்கிறார்? அனுரகுமார திசாநாயக்கவுக்கு யாராவது ஒருவரை நிதியமைச்சர் என்று பாராளுமன்றம் இருக்கின்ற ஒருவரை சுட்டி பேச முடியுமா என்பதை நீங்கள் சிந்தித்து பார்க்க வேண்டும். இப்படியெல்லாம் எங்களுடைய அணியில் திறமையானவர்கள் இருப்பது மாத்திரமல்ல, சஜித் பிரேமதாச கடந்த முறை போட்டியிட்ட போது தொண்ணூத்தி ஐந்து சதவீதத்துக்கு மேற்பட்ட வடகிழக்கு மக்கள் அவருக்கு ஏகோபித்த ஆதரவை தந்தார்கள். அதே ஆதரவை இன்ஷா அல்லாஹ் இம்முறையும் அவர் பெறுவார் என்பதிலே நாங்கள் பூரண நம்பிக்கையோடு இருக்கிறோம். சகோதர தமிழ் மக்களும் இந்த கோரிக்கையை மிக கவனமாக செவிமடுக்க வேண்டும். உங்களுடைய வாக்குகளை சிதறடிப்பதுதான் ரணில் விக்ரமசிங்கவுடைய நோக்கம். அவர் வெற்றி கொள்ளக்கூடிய வாய்ப்பே கிடையாது என்பதை இங்கிருக்கின்ற கட்சிக்குட்டி தலைமைகள் புரிந்து கொள்ள வேண்டும். அவர்களுடைய அரசியலை விமர்சிப்பது என்னுடைய நோக்கம் அல்ல. யாருக்கும் சுதந்திரம் இருக்கிறது, யாரையும் ஆதரித்து அவர்கள் மேடையில பேசலாம். ஆனால் கள யதார்த்தம் என்ன என்பதை பார்க்காமல் இந்த நாடு பூராவும் கள நிலவரம் முழுமையாக மாறிவிட்டது என்பதை கண்டும் பொத்துவில் மக்கள் இந்த பசப்பு வார்த்தைகளுக்கு சோரம் போய்விடக் கூடாது. தொடர்ந்தும் கடந்த காலங்களில் எப்படி இந்த தலைமைகள் உங்களிடம் இதை சொன்னதோ அதை நீங்கள் சிறமேல் தாங்கி உங்களுடைய வாக்குகளை அள்ளி கொட்டினீர்களோ அதே விகிதாசாரத்தில் நீங்கள் செய்ய வேண்டும். ஏராளமான பிரச்சனைகள் இன்னும் நிறைவேறாமல் இருக்கிறது என்பது தெரியும். எங்களுடைய ஜனாதிபதி வேட்பாளர் அந்த விஷயங்களை பேசுவார். இதையெல்லாம் நாங்கள் செய்யவில்லை என்று குற்றச்சாட்டுகளை சொல்லுவார்கள். ஆனால் அவர்கள் அவற்றையெல்லாம் செய்து சாதித்து விட்டார்களா என்று கேட்டால், இவ்வளவு காலமும் பதைக்க பதைக்க எங்களுடைய ஜனாதாக்கள் எரிக்கப்பட்ட போது கைதூக்கி இருந்தவர்கள் அதற்கு பரிகாரமாக இழந்த காணிகளை மீட்டு தந்தார்கள் என்றால், அல்லது எங்களுக்கு கல்வி வலயத்தை பெற்று தந்தார்கள் என்றால், எல்லாம் முற்று பெற்று விட்டது என்றால் நாங்கள் நிம்மதியாக இருக்கலாம். அல்லது ஹதோய திட்டத்தை நாங்கள் நிறைவேற்றி விட்டோம் என்று பறைசாற்றினால் அதை பற்றி நாங்கள் சந்தோஷப்படலாம். இதற்கான அனைத்து ஏற்பாட்டு வேலைகளிலும் நாங்களும் தொடர்ந்து ஈடுபட்டிருந்தோம். ஆனால் இன்று முழுமையான இந்த விவகாரம் சம்பந்தமான புரிந்துணர்வோடு எங்களுடைய தலைமை உங்களுக்கு இந்த மேடையிலே இருந்து என்னால் அவர் வாக்கு தந்தால் நிறைவேற்றாமல் இருக்க மாட்டார் என்பதில் பூரண நம்பிக்கையுடன் தான் நாங்கள் அவரை ஆதரிப்பான அந்த தீர்மானத்துக்கு வந்திருக்கிறோம். இன்ஷா அல்லாஹ் இந்த விவகாரங்களோடு சேர்த்து இந்த மண்ணிலே உல்லாச பயணத்துறை மிக விருத்தி அடையக்கூடிய ஒரு சூழல் இருந்தும் கடந்த ரெண்டு மூன்று வருஷங்களாக இந்த இன்டர்நேஷனல் சர்ஃபிங் காம்படிஷன் நடக்கவில்லை. அது நடந்தால் ஏராளமான உல்லாச பயணிகள் இங்கு வருவார்கள். இன்ஷா அல்லாஹ் எங்களுடைய ஆட்சி அமைகின்ற போது உல்லாச பயணத்துறையிலே இந்த பிரதேசம் விருத்தி அடைவது மாத்திரமல்ல, இந்த பிரதேசத்து மீனவர்களும் அவர்களுக்கு உல்லாச பயணத்துறையில் ஏதாவது சங்கடங்கள் வராமல், அதே நேரம் அவர்களுடைய அந்த வாழ்வாதாரமும் பாதிக்கப்படாமல் அதற்கான ஏற்பாடுகளை செய்ய வேண்டிய பார்மி பாரிய தார்மீக கடமையும் எங்கள் மீது இருக்கிறது என்பதை நாங்கள் மறுக்கவில்லை. நண்பர்களே, நீண்ட உரை ஒன்றை ஆற்றுவது என்னுடைய நோக்கம் அல்ல. ஏனென்றால் கடந்த காலங்களில் நாங்கள் செய்த செய்யாத எல்லா விஷயங்களுக்கும் விமர்சனங்கள் இருக்கலாம். ஆனால் ஆட்சியாளர்கள் அந்த ஆட்சியில் என்னென்ன விதமான சவால்களை நாங்கள் சந்திக்கிறோம், அந்த சந்திப்பின் போது எப்படியான முயற்சிகளை ஆரம்பத்திலே எடுத்திருந்தோம், எதையெல்லாம் செய்தோம் என்பதை பற்றிய நிறைய விழாவாரியான விவரங்களை நாங்கள் ஏற்கனவே மேடைகளில் பல தடவைகள் பேசியிருக்கிறோம். தொடர்ந்தும் அதை பேசுவதை விடவும் செய்விப்பதுதான் இன்று எங்களுக்கு இருக்கிற கடமை. இன்ஷா அல்லாஹ் செய்விப்பதற்கான தருணம் வந்திருக்கிறது. அந்த தருணத்தை எங்களுடைய இந்த ஜனாதிபதி வேட்பாளர் sajithpremadasa நிச்சயமாக வெற்றியடைகின்ற போது அவருடைய ஆட்சியில் இந்த கனவுகள் எல்லாம் நிறைவேறும், நனவாகும் என்று சொன்னவனாக உங்கள் மத்தியிலிருந்து பணிவன்போடு விடைபெற்றுக் கொள்கிறேன். நன்றி. வார்தாவான அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும்.